லைவ் அப்டேட்டு இந்த ஆடியோ கேளுங்க.
ஒரு பத்து நிமிஷம் உட்காரு. ஜாக், நான் வலிக்குது, மம்மிகிட்ட மட்டும் தான் ஜாக் நான் சொல்லுவேன்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம Jeffry வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டே இருக்காது. நான் வலிக்குது அப்படின்னா எங்கள் மம்மிகிட்டே சொல்லுவேன் ஜாக் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. அவங்க மம்மியை வந்து இப்போதைக்கு ஜாக்கை நினச்சிட்டு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறாரு. அதனால் ஜாக்லின் அழுகிறாங்க. ஜாக்லின் அழுகிறாங்க அப்படிங்கிறனால பக்கத்தில் வந்து சௌந்தர்யா அழுகிறாங்க. இதை பார்க்கறது நம்மளுக்கு வந்து உண்மையாலுமே மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லிருக்கானுங்க. அதான் நம்மளுக்கு இன்னும் மேலும் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி முத்துக்குமரன் முத்துக்குமரன் வந்து நில்றா அப்படின்னு இருப்பார். இல்லை எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லியிருப்பான். இருறா சிறா நில்றா நில்றா அப்படிங்கும்போது அது ரொம்ப இதாகி அந்த சட்டையெல்லாம் கழட்டி போட்டு வந்திருப்பாப்புல. Jeffry தன்னை வந்து பெரிய இது அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாப்புல. அப்போ முத்துக்குமரன் வந்து இந்த அழுகிறதுக்கு காரணம் இல்லை. ஆனால் என்னென்னா அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணல. இப்போ இவர் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அந்த மாதிரி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு நான் கேம் விளாட மாட்டேன் அப்படின்னு சொன்னது அது என்னென்னா அதை காம்பன்சேட் பண்ணுற மாதிரி அழுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து சிட்டப்ஸ் போட்டு உனக்கு கால் வலிச்சு மூணு நாள் வந்து என்ன பண்ணுற, கால் நிற்க முடியாமல் இருந்த தர்சிகா உன்னை வந்து இந்த மாதிரி சிட்டப்ஸ் போட சொல்கிறாங்க, தோப்புக்கண்ணம் போட சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ நீ போடாமல் இருந்த கூட அப்போ சிரிச்சுக்கிட்டே வந்து போட்டுட்டு எனக்கு அதான் புரிய மாட்டேது, Jeffry ஏன் டபுள் ஸ்டாண்டாகவே இருக்கான் அப்படின்னு சொல்லி தெரில. இப்போ முத்துக்குமரன் வந்து தொட்டனால உனக்கு வந்து பிரச்சனை, அதனால் கழட்டி போடுற எல்லாம் பண்ணுற. அதே மாதிரி நூறுக்கு மேலே நூற்றி நூ நூற்றம்பது வரையும் போகிறேன்னா நீ அப்பயே சொல்லணும் தான், நிறுத்துங்க என்னால் வந்து போட முடியாது, எனக்கு வந்து கால் வலிக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே தர்சிகாவை. சொல்லலைங்க, அதான் நல்ல நல்லா சிரிச்சுக்கிட்டே போடுறாப்புல. ஏற்கனவே வந்து இதான் விஜய் சேதுபதி சார் வந்து சொன்னார், இதெல்லாம் கஷ்டமான இது கொடுக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ நீ அழுத எல்லாம் பண்ணால் அப்போ உனக்கே தெரியும் இல்லையா, அப்போ நீ வந்து இந்த இது நம்மளால் செய்ய முடியாது, நம்மளுக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுற அப்படின்னா இதில் முழுக்க முழுக்க தர்சிகா என்ன பண்ணுறாங்க, அவங்க அந்த கேம் வந்து விளையாடுறாங்க. உன்கிட்ட இருந்து அந்த ஹார்ட்டை பிடுங்கணும் அப்படிங்கிறனால உன்னை கஷ்டப்படுத்தணும், உன்கிட்ட வந்து பிடுங்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்கன்னா அப்போயெல்லாம் இவர் வந்து என்ன பண்ணுவாரா, சிரிச்சுக்கிட்டே செய்வாராம். ஆனால் முத்துக்குமரன் வந்து சொன்னால் அழுதுகிட்டு சட்டை கழட்டி தூக்கி போடுவாராம். ஆனால் ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் அழுகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுக்கு ரெண்டு எதுக்கு அழுகுதுன்னு தான் தெரில. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.